Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால இன்னைக்கு நீங்க பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம Coimbatore காந்திபுரத்துல இருக்கிற சிவா டெக்டைல்ஸோட கலெக்ஷன்ஸ் தான் பாத்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பட்டு சேலை தான் நம்ம பார்க்க போறோங்க. அதுவும் வந்து saree with aari work blouse இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா பார்க்க போறோம். ரேட் எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசனபிளா தான் இருக்க போகுதுங்க. ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கோ நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். ரேட் எல்லாமே உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தாங்க இருக்கும். ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸோட நம்ம வந்து பாத்தீங்கன்னா பாக்குறோங்க. எல்லாத்துலயுமே உங்களுக்கு ரேட் வந்து நான் காட்டியிருப்பேன், பார்த்துட்டு நீங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்டோட இருக்கிற சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் தாங்க வருது. இப்ப நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு லாவெண்டர் கலருங்க. பாக்குறதுக்கே ரொம்பவே வந்து ஒரு அட்ராக்டிவா வந்து கொடுத்துருக்காங்க. இது பாருங்க சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான் உங்களுக்கு இதோட ரேட்டு. பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். ரேட் எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசனபிளா தாங்க இருக்கு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தாங்க எல்லாமே உங்களுக்கு. பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் நைன் மட்டுமே. சிக்ஸ் டபுள் நைனுக்கு இந்த ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. எல்லா கலெக்ஷன்ஸுமே செம்ம சூப்பரா உங்களுக்கு வந்து இருக்கு. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு லைட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாண்டில் கலர். இதுல வந்து நான் பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆரி ஒர்க்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் போட்ட மாதிரியான பிளவுஸ் டிசைன்ஸும் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாமே உங்களுக்கு வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்ச் தாங்க வந்து வருது. பல்லுல டசல்ஸோடய வருதுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் புதுசா அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஆனா கலெக்ஷன்ஸ் வந்ததுமே உடனே சோல்ட் அவுட் ஆயிருதுங்க. இதுதாங்க பிளவுஸ். நம்ம சிவா டெக்டைல்ஸ்ல ஆன்லைன் அவைலபிள் இல்லைங்க. நீங்க டைரக்டா போனா மட்டும்தான் எடுக்க முடியும். ஸோ நீங்க வந்து எவ்வளோ முடியுமோ நீங்க அவ்வளோ சீக்கிரம் டைரக்டா போய் பர்ச்சேஸ் பண்ண பாருங்க. ஏன்னா ஆன்லைன்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து கிடையாது. அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் இருக்கிறங்காட்டி ஒன்லி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைரக்ட் செல்லிங் மட்டும்தாங்க பண்றாங்க. நீங்க அதனால டைரக்டா போறது உங்களுக்கு வந்து பெட்டருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு இதுல ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தாங்க கொடுத்துருக்குறாங்க. ரேட் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே ரீசனபிளா தான் இருக்கும். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. சாரி ஆரி ஒர்க் பிளவுஸோடய சேர்த்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் ஃபார்ட்டி நைனுங்கும் போது உங்களுக்கு ரொம்பவே இது வந்து பாத்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. கண்டிப்பா இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்பவே பிடிக்கும். நீங்க டைரக்டா விசிட் பண்ணி பாருங்க. இது பாருங்க ஃபோர் டபுள் நைனுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் வந்து டிசைனா இல்லாதது உங்களுக்கு ஃபோர் டபுள் நைனுக்கு கொடுக்குறாங்க. அதுலயுமே நிறைய கலர் ஆப்ஷன்ஸோட உங்களுக்கு வந்து இருக்கு. பார்த்துட்டு நீங்க வந்து தாராளமா புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து நீங்க மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பா உபயோகமா இருக்கும்.
பாருங்க, இதெல்லாமே உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட இருக்கிற சாரீஸுமே அவைலபிள். ஃபோர் டபுள் நைன் தாங்க. சாரீ வந்து சில்வர் ஜரியில உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. பிங்க் கலர் சாரீ, பல்லு பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு அந்த சாரீ. சாரீ ஃபுல்லாவே ஸ்டோனோட உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். இதுல இதுலயே வந்து கொஞ்சம் டார்க் கலரா இருக்கிற சாரியுமே அவைலபிள். இதுவுமே ஃபோர் டபுள் நைன் தாங்க உங்களுக்கு ரேட்டு. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க டைரக்டா வரும்போது இந்த ஸ்கிரீன்ஷாட்டை காமிச்சு கலெக்ஷன்ஸ் இருந்ததுன்னா நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்குதுங்க. ஏன் இவங்க ஆன்லைன் பண்றது இல்லைன்னா டைரக்டா வர்றவங்களுக்கே இவங்கனால கலெக்ஷன்ஸ் கொடுக்க முடியறது இல்லை. இதெல்லாம் ஃபைவ் டபுள் நைனுங்க. டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்கு. இங்க பாருங்க, மக்கள் எத்தனை பேர் எடுத்துட்டு இருக்காங்கன்னு பாக்குறீங்களா? அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கொடுக்குறங்காட்டி கூட்டம் கூட்டமா வந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. கலெக்ஷன்ஸ் போட்டதுமே அந்த பேஸ்கெட்ல அந்த கலெக்ஷன்ஸ் காணாம போயிருது. இதெல்லாம் ஃபைவ் டபுள் நைனுங்க. ஃபைவ் டபுள் நைனுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பாருங்க, இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு உங்களுக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரீசனபிளா இருக்குங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க தாராளமா புக் பண்ணிக்கோங்க.
Ramar green with peacock blue colour பேட்டர்ன்ல வந்து ஒரு சாரீ இருந்துச்சு. அதோட ரேட்டும் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். ரொம்ப அழகா இருந்தது இதுவுமே பார்க்கறதுக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. shivatextiles பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். பாருங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் ஆகட்டும் ப்ளவுஸ் ஆகட்டும் எல்லாமே ரொம்ப சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு tissue saree, fancy art saree, four double nine four double nine. உங்களுக்கு வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸோடு இருக்கிறது மட்டும்தான் சிக்ஸ் ஃபார்ட்டி நைன் அந்த ரேட் வருது. மற்றது எல்லாமே ஃபோர் டபுள் நைனுக்கே அவைலபிள் இருக்குது. இது வந்து ஒரு டிஷ்யூ ஃபேப்ரிக்ல க்ரீன் கலரில் கொடுத்துருந்தாங்க. சாரீ ஃபுல்லாகவே காப்பர் ஜரியில் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் காட்டிட்டு இருக்கேன், ஏன்னா ஒரே கலெக்ஷன்ஸ் காட்ட வேணாம் அப்படின்ட்டு. நம்ம ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தோம்ல பிங்க்ல, அதுலேயே இங்கே பாருங்க, இது ஃபோர் டபுள் நைனுக்கு நல்லா உங்களுக்கு பார்டரு, ப்ளவுஸு, முந்தானி எல்லாமே சாண்டில் கலர்ல வருது. அங்கங்கே குட்டி குட்டியாக ஸ்டோனும் கொடுத்துருந்துருக்காங்க. அந்த சாரிக்கும் ஸ்டோனுக்கும் ரொம்பவே ஹைலைட்டடாக இருந்ததுங்க. பாருங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கு. இது வந்து சாண்டில் வித் வந்து பார்த்தீங்கன்னா முந்தானை வந்து நல்ல ஒரு டார்க் பிங்க்கு, ப்ளவுஸும் பிங்க்கு, டபுள் சைடு பார்டரும் வந்து பார்த்தீங்கன்னா பிங்கோடையே வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தாங்க இந்த கலெக்ஷன்ஸு. இதுவுமே ரேட்டு ரொம்பவே ரீசனபிளாக கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க இந்த கலெக்ஷன்ஸு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸு. ரேட்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க இது.
சாண்டில் வித்து உங்களுக்கு ராமர் கிரீன்ல முந்தான ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரு ஆரி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸில் வந்து இது வந்து அறுநூத்தி நாற்பத்தொம்பது ரூபா தான். இந்த பீஸ் வந்து ஒரு நாலஞ்சு பீஸ் தான் இருக்கு. வந்ததுமே டப்பு டப்புன்னு எடுத்துட்டாங்க. இது வந்து digital print saree, sandal colour border வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராமர் ப்ளூ மாதிரி இருந்துச்சு. டபுள் சைடு பார்டரு, முந்தானி, ப்ளவுஸு இதோட வந்து கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். பார்த்துட்டு வேணும்னா எடுத்துக்கோங்க. எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. பாருங்க, ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ்னால் இந்த கலெக்ஷன்ஸ் தான். நிறையா பேர் வந்து அப்படியே எடுத்துட்டு இருக்காங்க. வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் எத்தனை கை இருக்குன்னு. அங்கேயே பிரித்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஆன்லைன் அவைலபிள் இல்லை, அது ஒன்று தான். மற்றபடி நீங்கள் டைரெக்டாக வந்தீங்கன்னா எவ்வளோ பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். மக்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பல்காக வந்து எடுத்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸு. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸுன்னு சொல்லலாம். இதை பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது. அழகான கலெக்ஷன்ஸுங்க எல்லாமே. உங்களுக்கு ரேட்டும் காட்டுறேன், பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க வேணும்னா. பாருங்க, இந்த பிரிண்ட் இதே சாரீ தான் இப்போ நம்ம பார்த்தது. இந்த மாடலில் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது அந்த ரேட்டு தான் கொடுத்துருக்காங்க. ஐநூற்றி நாற்பத்தொம்போது. இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் வர மாதிரி வரும். பாருங்க, இது இன்னொரு கலரு. எல்லாமே சூப்பராக இருக்குங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், அறநூற்றி நாற்பத்தொம்போது இந்த சாரியோட ரேட்டு. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் குவிச்சு வச்சுருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். டிஜிட்டல் பிரிண்டில் குபேரா சாஃப்ட் சில்க் சாரீ. கண்டிப்பாக பார்த்துட்டு வேணும்னா டேரெக்டாக விசிட் பண்ணி எடுங்க. ஆன்லைன் அவைலபிள் இல்லை. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்களா?